தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. அறிவியல் ஏழாம் வகுப்பு கணினி காட்சி தொடர்பு. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை இக்காணொளியில் காண்போம். கணினி கோப்பு ஃபைல், கணினி கோப்பு தொகுப்பு ஃபோல்டர். அதிகமானவர்களால் பயன்படுத்தப்படும் இயக்க மென்பொருள்கள் விண்டோஸ் மற்றும் லினக்ஸ். விண்டோஸில் குறிப்புகளை சேமிக்க நோட்பேட், படம் வரைய பெயிண்ட் பயன்படுகிறது. புகைப்படங்களை அழகு செய்ய, மாறுதல் செய்ய போட்டோஷாப் பயன்படுகிறது. மைக்ரோசாப்ட் போட்டோ ஸ்டோரி காணொளி தயாரிக்க பயன்படுகிறது. கணிதத்தின் அடிப்படையில் வெக்டர் படங்கள் உருவாக்கப்படுகின்றன. படப்புள்ளிகளை பிக்சல்ஸ் அடிப்படையாக கொண்டு ராஸ்டர் வகை படங்கள் உருவாக்கப்படுகின்றன. நிழற்பட கருவி கேமரா மூலம் எடுக்கப்படும் படங்களும் வருடி ஸ்கேனர் மூலம் பெறப்படும் படங்களும் ராஸ்டர் வகையைச் சேர்ந்தவை. ராஸ்டர் வரைகலை படங்களை எடிட் செய்யும் மென்பொருள் அடோப் போட்டோஷாப். வெக்டர் வகை படங்களில் துல்லியத்தன்மை மாறாது. அளவிலும் குறைந்தது. பிடிஎஃப் இவ்வகையிலானது. வெக்டர் வரைகலை படங்களை எடிட் செய்ய அடோப் இல்லஸ்ட்ரேட்டர், ஸ்கெட்ச், இங்க்ஸ்கேப் பயன்படுகின்றன. இரு பரிமாண படங்கள் நீளம் மற்றும் அகலம் ஆகிய இரு பரிமாணங்களை கொண்டிருக்கும். முப்பரிமாண படங்கள் நீளம், அகலம், உயரம் ஆகிய முப்பரிமாணங்களை கொண்டிருக்கும். முப்பரிமாணத்தின் அடுத்த கட்டமாக மெய்நிகர் விர்ச்சுவல் ரியாலிட்டி தொழில்நுட்பம் வந்துள்ளது. கணினியால் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவங்கள் போல காட்டுபவை மெய்நிகர் தோற்றங்கள் ஆகும். மெய்நிகர் தோற்றம் மூலம் விளையாடப்படும் விளையாட்டுகள் மைதானத்தில் விளையாடுவது போல தோன்றும். திறன்பேசிகளில் ஸ்மார்ட் போன்ஸ் மெய்நிகர் செயலிகள் வந்துவிட்டன. இப்பாடப்பகுதிக்கான முக்கிய வினாக்கள் சிலவற்றை காண்போம். எஸ்விஜி என்பதன் விரிவாக்கம் என்ன? ஒன்று ஸ்கேலபிள் வெக்டர் கிராஃப். இரண்டு ஸ்கேலபிள் வெக்டர் கிராபிக்ஸ். மூன்று ஸ்கேன் வெக்டர் கிராபிக்ஸ். நான்கு ஸ்கேன் வெக்டர் கிராஃப். விடை ஸ்கேலபிள் வெக்டர் கிராபிக்ஸ். கிஃப் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஒன்று கிராபிக்ஸ் இன் ஃபார்மேட். இரண்டு கிராஃப் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேட். மூன்று கிராபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேட். நான்கு கிராபிக்ஸ் இன்டர்சேஞ்ச் ஃபார்மேஷன். விடை Graphics Interchange Format. இத்துடன் மேலும் சில முக்கிய வினாக்களை காண்போம். தொடர்பற்றதை தேர்ந்தெடுக்க. ஒன்று டாட் கிஃப், இரண்டு டாட் டாக், மூன்று டாட் பிஎன்ஜி, நான்கு ஜேபெக். விடை dot doc. Tagged image file format என்பதன் சுருக்கம் யாது? ஒன்று டாட் டிஃப், இரண்டு டாட் டிஎஃப்எஃப், மூன்று டிஎஃப்ஐஎஃப், நான்கு டிஃப். விடை டிஃப். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.